உங்க வாழ்க்கையில் அமைதி தேடுறீங்களா? இதோ அமைதிக்கான வழிகள். கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ரோமர் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் பதினெட்டு. Small request, small subscribe, big support. தேவன் நம்மை எல்லாருடனும் அமைதியாக வாழச் சொல்லுகிறார். ஆனால் சில சமயம் மற்றவர்கள் நம்மோடு சண்டை செய்ய விரும்பினால் அல்லது தீங்கு செய்ய விரும்பினால் அது நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் நம்மால் இயன்றவரை சமாதானமாக இருக்கும்படி சொல்லுகிறார். நம்முடைய மனம், வார்த்தை, செயல் எல்லாமே சமாதானத்தை பிரதிபலிக்க வேண்டும். சண்டையை தூண்டாமல் தவறான பதில்களை தவிர்த்து மன்னிப்போடு நடந்து கொள்ள வேண்டும். நாம் செய்து வரும் வேலை, உறவு, சமூகம் எல்லா இடங்களிலும் அமைதி காணப்பட வேண்டும். நம்மை நேசிப்பவர்களோடு மட்டும் அல்ல, நம்மை வெறுப்பவர்களுடனும் சமாதானமாக இருக்க முயல வேண்டும். இது கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் முக்கிய அடையாளம். வாருங்கள், இன்று ஆவிக்குரிய பாடம் பார்ப்போம்.